லைவ் பாருங்க. மணி வந்து இப்போ பதினொன்னு பன்னெண்டு கன்னியாகுமரியில. எல்லாரும் அப்படியே பாருங்க. கால் நனைக்கிறாங்க கொஞ்சம். அ- அவ்வளவுதான், யாரையும் உள்ள விடுறதில்ல.
நான் கால் வேணா நினைக்கலாம் நம்மளாம்.
அதான் கால் வேணா சும்மா போய் நிக்க நினைக்கலாம். ஆனா அதுலயுமே ஸ்லிப் ஆக்கி விட்டுருச்சுன்னா கஷ்டமாயி போயிடும். ரொம்ப அலை எவ்வளவு அலை ரொம்ப ஃபோர்ஸா வருது இல்ல, பயங்கர ஃபோர்ஸா வருது. நம்ம செல்ல எடுத்துப்பா. இந்த செல்லுல எப்படி லைவ் தெரியுதுன்னு இதை பத்தி நான் பாக்குறேன். அப்படியே காமி.
இப்படி வைக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டா வைக்கணும்.
சரி, அப்படி வை. ஸோ அந்த பக்கம் வேண்டாம். அப்படியே காமி, எல்லா பக்கமும் காமி. யசந்து
ஓகே, பாத்தீங்கன்னா தெரியும். அப்புறம் ஆமே.
ஹாட்ஸ்பாட்
ஆ.
வா, கால் கொஞ்சம் நனைக்க முடியுதான்னு பார்க்கலாம். அப்படியே எடுத்து ரொம்ப ஃபேஸ்.
ஓகே.
வா தங்கம், வா வா யசந்த், கால் மட்டும் தம்பி, அது கா- கால் நனைக்கிறாங்க. குளிக்க கூடாதுன்னு சொல்லி கால் நனைக்கிறாங்க. ஒரு நிமிஷம். கால் மட்டும் தான் இப்பெல்லாம் நனைக்க விடுறாங்க. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பா, நம்மளும் கால் மட்டும் நனைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளவுதான் பண்ண முடியும், உள்ள போக முடியாது. உட்காந்துக்கிட்டே வேணா படியில.
நீ ஒரு நீங்க பாரு, குளிக்கணும் எதுக்கு வந்த?
ஆ தண்ணி ரொம்ப யாரையும் குளிக்க அலவுடு இல்லைங்க இப்பெல்லாம். போன வாரத்துலதான் ஏதோ மூணு குழந்தைங்க வந்து இறந்துட்டாங்களாமா. அதனால அலவுடு கிடையாது குளிக்க. போனா இப்படி நின்று ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். தம்பி அங்கெல்லாம் இறங்காத, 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 எல்லாம் பாசி. அவங்களுக்காவது அந்த அவங்க அப்பா இருக்கிறாங்க, வேணாம் கிருஷ்ணமா. நான் பாருங்க அலை ஒவ்வொன்றும் அவ்வளவு பெருசு.
மம்மி சின்ன இழுத்துறாங்க.
சரி சரி வேணாம், சரி நீ உட்காந்து நீ குளிக்கிறியா? சரி உட்காரதா இருந்தா உட்காரு, அப்படியே உட்காந்துக்க, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
இரு. ஆஹா.
ஆ உட்கார்றா, வேணா உட்காந்து உட்காந்து குளிச்சுக்கலாம், அவ்வளவுதான். ஆ உட்கார்றியா? அலை ஒவ்வொன்றும் ரொம்ப பெருசு. ஆமா அங்க பாருங்க ஒரு பெரிய அலை ஒண்ணு வருது அங்க பாருங்க. செம்ம. ஆ எதுக்கு மம்மியை பிடிச்சிட்டு நிக்கிறேன். அப்புறம் இந்த தண்ணி அலை தண்ணியே இங்க பாரு எவ்வளவு வருது பாரு. பயங்கர அலை, பழைய அலைல பயங்கரமா வருது. ஆனா அலோடு இல்ல. பாருங்க அங்க பாரு ஒரு அலை பாருங்க.
இங்க வச்சா எடுக்க முடியாது மம்மி, காமிக்காது.
அப்பா
மம்மி மம்மி நண்டு காமி நண்டு.
ஆ ஆ நின்னுக்க நின்னு. எங்க இருக்கா? சாட் இருக்குதா? ஏய் ஆமா நண்டு.
ஆமா.
எங்கடா நண்டு? ஏய் எங்க நண்டு ஒண்ணு செவுத்த ஒட்டி அந்த அதான். ஆமா
அதுல இது இருக்கு, சிப்பி இருக்கு, எடுங்க. அந்த
நீ குளிக்கிறதா இருந்தா இதுலயே குளிங்க. ஆ உட்காரியா? ஆ ஏ உட்காரு அப்படியே படியில, இந்த படி, இந்த முன்னாடி உள்ள படியிலே உட்காரு, அப்படியே உட்காரு, உட்காந்துக்கோ, அவ்வளவுதான். உட்காரு அப்படியே பாரு. இதே எவ்வளவு பெருசா வருது பாரு.
என்னோட வாட்டர் பாட்டில் தானே அது?
அது ஸ்டெப்புக்கு தாங்க வருது, இவ்வளவுதான் வருது. ஆனா அதே நல்ல பெரிய பெரிய அலையா வருது, பயங்கர பெரிய பெரிய அலை. அங்க பாருங்க அலைலாம் எப்போ உள்ள மிந்தி கன்னியாகுமரி வந்தவங்களுக்கு தெரியும் பாருங்க. அதை விட பயங்கர பெரிய பெரிய அலை. குழந்தைங்களா கூட்டிட்டு வந்தா ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும்.
நான் தான் எங்க மம்மி தான் இப்ப பேசிட்டு இருக்காங்க.
இங்க பாரு அலை பாரு எவ்வளவு பெருசா வருது. ஐயோ இங்க பாரு என் ட்ரெஸ்ஸே இவ்வளவு தூரம் நனைஞ்சிச்சு.
நல்லா பெரு ஆ- ஆஷி கொஞ்சம் குழந்தைங்கெல்லாம் சேஃப்டியா பண்ணுங்க. ஆழமா கூட்டிட்டு போயிடாதீங்க, அந்த கல்லுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிடாதீங்க.
தம்போ நீ உட்கார்றதா இருந்தா உட்காரு, உட்கார்றதா இருந்தா உட்காரு.
ஏன்னா சேஃப்டியா இருங்க. கல்லு வலி கூட அங்க வருது, அங்க எல்லாரும்
பாருங்க அலைய பாருங்க. ஆனா எங்கேயுமே குளிக்க கிடையாதுங்க. இப்ப அங்கங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல நின்னுட்டு போறாங்க எல்லாரும். அப்படியே இங்க பாருங்க, அவ்வளவுதான். அப்படியே ஒவ்வொருத்தரா பக்கத்துல பேரண்ட்ஸ் இருந்தா பிள்ளைங்கள பக்கம் அவங்களுமே வந்து இங்க பாருங்க ஸ்டெப்பு ஸ்டெப்புல இருந்து அதுல இருந்து அப்படியேதான்.
பேரண்ட்ஸோட பேரண்ட்ஸோட எல்லாரும் வாங்க, தனியா வந்துடாதீங்க.
உட்காரியா, உட்காரு, அப்படியே உட்காரு, நான் புடிச்சுக்கிறேன். இங்க பாருங்க எல்லாரும் மேல இருந்தா எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் யாரும் இறங்குறது இல்ல. அம்மா போய் கூட்டு வரியா? கால் நனைக்கிறதா இருந்தா நனைக்கட்டும். வெளியில அங்க உட்காந்துருக்காங்க, பாத்து இப்படி கூட்டிட்டு வாமா. கால் நனைக்கிறதா இருந்தா. நீ போ, நீ போ, நீ போ. ஆ அங்க உட்காந்துருக்குறாங்க கல்லுல. கொடியை பாருங்க, இங்க ஒரு கொடியை கொத்தி வச்சிருக்கிறாங்க.
இங்க குளிக்கிறதுக்கு எல்லாத்தையும் மேல ஏத்தி விட போறாங்க, எல்லாரும் மேல போக போறாங்க. இல்ல பாரு, இங்கே நின்னு குளிங்க.
ஆ ஆமா, அம்மா எங்க? சரி வா வா, எங்கன்னு தேடலாம். வா ஜிஷ்ணுமா.